ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உபாகமம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். இதோ இன்று நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். இந்த அதிகாரத்திலே ஆண்டவர் உணர்த்துகிற அந்த வசனத்திலே அவர் பேசும் பொழுது அவர் சொல்லுகிறார், உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். நமக்கு முன்பாக ஆசீர்வாதமும் இருக்கிறது, சாபமும் இருக்கிறது. எதை தேர்வு செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் நம் பக்கம் தந்திருக்கிறார். எதை நான் தேர்ந்தெடுத்து செல்ல வேண்டும்? அப்ப என்னை நான் ஆராய்ந்து எதற்கு நேராக நான் செல்லுகிறேன்? ஆசீர்வாதத்தையும் வச்சிருக்கிறேன், சாபத்தையும் வச்சிருக்கிறேன். ஏன் ஆண்டவர் அப்படி சொல்ல வேண்டும்? ஆண்டவர் ஏன் ஆசீர்வாதத்தை மட்டும் வச்சுட்டு சாபத்தை இல்லாமல் ஆக்கியிருக்கலாமே என்று சொன்னால், ஆண்டவர் முதல் முதலாக மனிதனை படைத்த பொழுது அவருடைய சாயலாக அவருடைய ரூபத்தில் அவர் விரும்புகிறபடி படைத்தார். படைக்கும் பொழுது அந்த மனிதனுக்கு அவர் விரும்புகிறபடி படைத்த, அவர் சாயலில் படைத்த ஆண்டவர் கர்த்தர் எப்படி தான் சொந்தமாய் முடிவெடுத்து காரியங்களை செய்வாரோ அது போலவே அவனும் செய்யும்படி அவனுக்கும் சுய விருப்பத்தை கட்டளையிட்டார். எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? எதை கட்டளையிட்டாரு? சுய விருப்பம். சுய விருப்பம்னா அவன் அவனுக்கு விருப்பப்பட்டபடி செய்து கொள்ளலாம் என்றதான சுய விருப்பத்தை கட்டளையிட்டார். அந்த சுய விருப்பத்தின் மூலமாகத்தான் ஆண்டவர் விலக்கி வைத்திருந்த கனியை ஏவாளும் ஆதாமும் சாப்பிட்டார்கள். ஆண்டவர் அதனால தான் தடுக்கலை. ஏன்னா அவர்களிடத்தில் என்ன கொடுத்திருந்தார்? சுய விருப்பம், சுய சித்தம், அவர்களுக்குரியதை அவர்களாகவே செய்து கொள்வது. அதை அதை உணர்த்தும் விதமாகத்தான் ஆண்டவர் மனிதனை படைத்த உடனே மிருகங்கள் எல்லாவற்றையும் படைத்து விட்டு அந்த மிருகங்களுக்கு பெயர் வைப்பதற்கு கூட ஆதாம்கிட்ட தான் சொல்லிட்டார், நீ பார்த்து இந்த பெயரெல்லாம் வச்சுக்கோ. தோட்டத்தை கொடுத்து விட்டு நீ இந்த தோட்டத்தை ஆண்டு, நீ இந்த தோட்டத்தை வைத்துக்கொள், நீ இந்த தோட்டத்தை முழுவதுமாய் ஏற்றுக்கொள், நீ இந்த தோட்டத்தை முழுவதுமாய் அனுபவித்துக்கொள் என்று சொல்லி அங்கே முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து விட்டார். அப்போ அந்த இடத்துல தான் ஆண்டவர் படைக்கும் பொழுது தீமையை படைக்கவில்லை, நன்மையை மாத்திரம் வைத்திருந்தார். மனிதனை படைத்த பொழுது கர்த்தர் நன்மையானதை வைத்திருந்தார், தீமை அங்கே இல்லை. ஆனால் அவன் அந்த பழத்தை சாப்பிட்ட நாளிலிருந்து தீமையும் உருவாயிற்று. ஏனென்றால் அந்த பழத்தின் தன்மை நன்மை தீமை அறியத்தக்க ஒரு மரமாய் இருந்தது. நன்மை தீமை அறியத்தக்க மரமாய் இருந்த அந்த மரத்திலிருந்து கர்த்தர் அங்கே விலக்கி வைத்திருந்ததை இவன் சாப்பிட்ட பொழுது அன்றையிலிருந்து நன்மை தீமை அறியத்தக்க ஒரு சூழ்நிலை அவனுக்குள் உருவாயிற்று. நன்மை தீமை அறியத்தக்க வந்த நாளிலிருந்து ஆண்டவர் என்ன செய்து விட்டார்? மனிதனுக்கு கொடுத்த ஒரு காரியம் என்னவென்றால், உன் விருப்பம் போல் நீ இருக்கிறாய், ஆகையினாலே நன்மையும் தீமையும் நீ முடிவு செய்து கொள். நன்மையானது வேண்டுமென்றால் நன்மையானதை செய்ய நீ முடிவு செய்து கொள். நீ தீமையானதை செய்தால் தீமையானதை பற்றி கொள்ளும், நீ முடிவு செய்து கொள். அதுபோலதான் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் சொல்லுகிறார், இன்று நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் வைக்கிறேன், சாபத்தையும் வைக்கிறேன். அதே உபாகமம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சியாக வைக்கிறேன். வானத்தையும் பூமியும் சாட்சியாக வச்சு சொல்லிட்டாரு. எதெல்லாம் வச்சிருக்காராம்? ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உங்க முன்னால வச்சிடுறேன். அப்ப ஆண்டவர் என்ன நமக்கு சொல்லுகிறார் என்றால், சூஸ் the best. உனக்குரியதை நீ என்ன செய்து கொள், தெரிந்து கொள். அதில் நான் தடுக்க விரும்பலை, நான் குறுக்க வர விரும்பலை, உன்னை நான் கட்டாயப்படுத்த விரும்பவில்லை. நீ உன்னுடைய புரிதலின் மூலமாக, அறிதலின் மூலமாக, உனக்கு ஏற்பட்டிருக்கிற தெளிவு மூலமாக நீ எதை தெரிந்தெடுக்க வேண்டுமோ அதை தெரிந்தெடுத்துக்கொள் என்று சொல்லி கர்த்தர் எல்லாத்தையும் முன்னால் வச்சிருக்காராம். அப்போ நமக்கான ஆசீர்வாதத்தையும் முன்னால் வச்சிருக்கிறாரு, நமக்கான சகலவற்றையும் முன்பாக வைத்திருக்கிறார். இப்போ நம்ம எதை நோக்கி போகிறோம், நாம் எதை நோக்கி அடையும்படி செல்லுகிறோம் என்பதைத்தான் அங்கே ஆண்டவர் அறிய விரும்புகிறார். ஏனென்றால் அந்த தொடர்ந்து அந்த வசனங்களை இருபதாம் வசனத்தினுடைய கடைசி பகுதி சொல்லுகிறது, அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்க ஆயுசுமானவர். அப்ப ஆண்டவருடைய மன விருப்பம் என்ன? ஆண்டவருடைய மன விருப்பம் என்ன? அவர் என்ன செய்ய விரும்புகிறார் என்றால், உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் சொல்லுகிறது, உன்மேல் அன்பு வைத்து. ஆண்டவருடைய மன விருப்பத்தை நான் சொல்றேன் பாருங்க, அவருடைய இருதயத்தின் யோசனைகளை சொல்றேன், அவர் செய்ய விரும்புறதை சொல்றேன், அவர் செய்யணும்னு நினைக்கிறத சொல்றேன் பாருங்க. அவர் உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து. அவர் பேசுகிற இடத்துல, இப்போ நான் காண்பிக்க போகிற இடத்துலலாம் சாபத்தை பற்றியெல்லாம் சொல்லலை அவர். ஏன் அப்படின்னா அவருக்குள்ள நம்மளை சபிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? சாபம் என்பது அவரால் அளிக்கப்படுவதல்ல, அவரால் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆசீர்வாதம் என்பது வைக்கப்படவில்லை, அரு அவரால் அருளப்பட்டிருக்கிறது. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் புரியுதா? அருளப்பட்டிருக்கிறதுனா கிவன், கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாபம் அங்கே இருக்கு, அது உங்களை தேடி வரல. நம்ம தான் எதை தேடி போகிறோம்?
சாபத்தை தேடி போகிறோம். ஆனால் ஆசீர்வாதம் நம்மை தேடி வருகிறது. ஆசீர்வாதம் நம்மை பின்தொடர்கிறது. நன்மையும் கிருபையும் என்ன செய்யுமா? தொடரும். ஆனால் எங்கேயாவது சாபம் தொடரும்னு போட்டிருக்கா? சாபம் தொடரும்னே போட்டிருக்காது. சாபம் அங்கே தான் இருக்கு. சாபத்தை யார் தொடர்றா? நம்ம தான் தொடர்றோம், நம்ம தான் பின்பற்றோம். ஆகையினால தான் ஆண்டவர் சொல்லுகிறார் இஸ்ரவேல் ஜனத்தை பார்த்து, இஸ்ரவேல் ஜனமே ஒன்றை சொல்லுகிறேன் கேள், உனக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் வைக்கிறேன், சாபத்தையும் வைக்கிறேன். இதுக்கு மேலே உன்னைய நான் ப்ரொடெக்ட் பண்ணி பாதுகாத்து பராமரித்து நான் சொன்னதை நிறைவேற்றுறதுக்கு, நான் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுறதுக்கு உன்னை இதுக்கு மேலே காவாந்துன்னா புரியுதா? பாதுகாத்து கொண்டு போகிறதுக்கு என்னால் முடியாது. எல்லாத்தையும் உன் முன்னால் வச்சிடுறேன், நீ பார்த்துக்க. இதுக்கு மேலே எனக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. நான் உனக்காக எல்லாவற்றையும் செய்யலாம் என்றால், நான் இங்கே வான்னு சொன்னால் வர்ற வழியிலே இடது பக்கம் வலது பக்கம் போய் முடிச்சுட்டு தான் அப்புறம் இங்கே வரேன். நான் உன்னை செய்யின்னு சொன்னால் உனக்கு விருப்பமானதெல்லாம் செஞ்சுட்டு தான் அப்புறம் இங்கே வரேன். அப்போ நான் உனக்கு உன் முன்னால் வச்சிடுறேன், ஆசீர்வாதத்தையும் வச்சுருக்கேன், சாபத்தையும் வச்சுருக்கேன். தொடர்ந்து அவர் சொல்லுகிறார் பாருங்க, உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்ப கனியையும் உன் நிலத்தின் கனியாகிய உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த நாட்களிலே இருந்த வருமானத்துக்கு அடுத்த காரியங்கள், அந்த நாட்களில் இருந்த வருமானத்துக்கு அடுத்த காரியங்கள், இன்கம் சோர்ஸ், இதை எல்லாத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராம். அப்போ ஆண்டவருடைய மன விருப்பம் என்ன? ஆசீர்வதிப்பது. அவர் ஆசீர்வதிக்க தான் விரும்புகிறார். அவர் ஆசீர்வதிப்பதையே தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவருக்கு ஆசீர்வதிப்பது தான் விருப்பம், பிரியம். தொடர்ந்து இன்னும் நான் உங்களுக்கு அதை வாசிக்கும்படி உங்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்றால் நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பன்னிரெண்டாம் வசனம் பாருங்க. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். அவருடைய முழு பூரணமான எண்ணமே அதுதான். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் என்ன செய்வாராம்? ஆசீர்வதிப்பார். அப்ப ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும்னு விரும்புகிற இடத்துல இந்த சாபம் எங்கிருந்து வந்தது என்று சொன்னால், நான் செய்தவைகளினால் சாபம் உண்டாயிற்று. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் உனக்கு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறேன், ஆசீர்வதிக்கணும்னு விரும்புறேன், ஆனா சாபத்தை தேடி தான் நீ போற. இன்றைக்கு கர்த்தர் அவைகளிலிருந்து நம்மை நீக்குவாராக. ஆமென். சில ஆசீர்வாதங்கள் ஏன் இன்னும் நமக்கு வரவில்லை? கடந்த மூன்று வாரங்களாக நாம் தொடர்ச்சியாக தியானித்து கொண்டு வருகிறோம். கர்த்தர் மாறாதவராக இருக்கிறார். அவர் வாக்குத்தத்தம் பண்ணினபடியே நம்மளை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு ஆசீர்வாதம் தர விரும்புகிறார். ஆனால் நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம்?
சாபத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். சாபத்தை பெறுகிறவர்களாக இருக்கிறோம். அங்கே தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தார்னா நம்ம எல்லாம் நினைச்சிடக்கூடாது. நாம் எல்லாரும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். நம்ம எல்லாரும் யாருங்க? ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். அதனால எங்கெல்லாம் இஸ்ரவேலர்னு வருதோ நம்மளும் சேர்ந்து தான். சரியா? அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து பெருகச் செய்ய விரும்புகிறார். இன்னும் தொடர்ந்து சில வசனங்களை வாசிக்கும் போது இன்னும் மகிழ்ச்சியாகவும் சமாதானமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அப்பா, ஆண்டவர் என்னை எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் பாருங்க. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சுதந்தரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். எப்படி ஆசீர்வதிப்பாரா? மென்மேலும் ஆசீர்வதிப்பார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே உன்னை ஆசீர்வதிப்பதினால், சொன்னபடியே ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். நீயோ கடன் வாங்குவதில்லை. நமக்கு அப்படியே மாத்தி தான் நடக்கு. நமக்கு நிறைய நேரம் அப்படியே மாத்தி நடக்கு. நீயோ அநேக ஜாதிகளுக்கு என்ன கொடுப்பாய்? கடன் கொடுப்பாய். அப்படின்னா என்ன அர்த்தம்னா உதவி செய்வாய். கடன்னா உடனே வட்டிக்கு விடுறது இல்லை. அந்த கடனை நினைச்சிடக்கூடாது. வட்டிக்கு விடுற கடன் வேற, இந்த கடன் வேற. ஆண்டவர் வட்டிக்கு விடுறதை பற்றி ஆண்டவர் வந்து விரும்பலை, சொல்லலை. ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற கடன் வந்து ஒருத்தர் உங்களிடத்தில் வந்து உதவி கேட்கும்போது அந்த உதவியை நீங்கள் அவங்களுக்கு செய்வது. பேங்கில் போட்டு வட்டி வர்றது அதெல்லாம் சொல்லியிருக்குது. ஒரு இடத்துல ஐந்து தாளந்து கொடுத்தா அது எத்தனைவா மாத்துறான்? பத்தா மாத்துறான். அதெல்லாம் வேற சொல்லப்பட்டு. ஆனால் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற காரியம் என்னவென்றால், நீ அநேகருக்கு உதவி செய்வது போல உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீ கடன் வாங்குவதில்லை, நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை. நம்மளை தப்பான ஒரு ஆள் ஆண்டா அது சாபம். இப்போ நம்மளை ஆள்றதுக்கு யார் தேர்வு செய்வா? நம்மளை ஆள்றதுக்கு யாருங்க தேர்வு செய்வா? இப்போ யார் நீங்கள் ஆசீர்வாதத்தை தேர்ந்தெடுத்தீங்களா சாபத்தை தேர்ந்தெடுத்தீங்களான்னு ஜூன் மாதம் நாலாம் தேதி தெரிஞ்சிடும். புரியுதா இல்லையா? இப்போ ஆண்டவர்கிட்ட போய் என்ன ஆண்டவரை இப்படி பண்ணிட்டீங்க? அவர் உனக்கு நான் சாய்ஸ் கொடுத்தேனே, உன் ஆசீர்வாதத்தையும் உன் சாபத்தையும் யார்கிட்ட தான் கொடுத்துருந்தேன்? உன் கையில் தான் கொடுத்துருந்தேன். நீ கையை தப்பாக போட்ட, கையை தப்பாக பயன்படுத்திட்ட. நீ உன் விரலை உனக்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தேன் அமுக்கிறதுக்கு, கரெக்டாக அமுக்கிறதுக்கு. நீ தப்பாக அமுக்கியிருந்தால் அது எதில் போய் முடியும்? சாபத்தில் போய் முடியும். நீ ஒழுங்காக அமுக்கியிருந்தால் ஆசீர்வாதத்தில் முடியும். இப்போ இதை போய் ஆண்டவர்கிட்ட போய் நம்ம சொல்ல முடியாது, ஏன் பண்ணீங்க ஆண்டவரே? அவர் சொல்லுவார் சிம்பிளா, இது ஏன் வேலை இல்லைப்பா, உனக்கு நான் நல்ல வாய்ப்பு கொடுத்தேன். நல்லா கவனிங்க, நான் இந்த வசனங்களை முழுசும் தியானித்து முடிக்கும் போது கவனித்து பாருங்கள். மொத்த வாய்ப்பும் யார் கையில் தான் இருக்குது? நம்ம கையில் தான் இருக்குது.
அவர் ரெடியாக தான் இருக்காரு. அவர் சும்மா தேடி வந்து ஆசீர்வதிப்பேன் அப்படி தான் சொல்கிறாரு. எங்கே இருந்தாலும் கூட்டிகிட்டு வந்து ஆசீர்வதிப்பேன். ஆமாம், அவருடைய மன விருப்பம் அதுதான். ஆனால் ஆசீர்வாதம் அடைய விடாதபடிக்கு நாமாய் ஏற்படுத்தி வைத்திருக்கிற சில சாபங்கள் அந்த ஆசீர்வாதத்தை இன்னும் அடைய விடாமல் வைத்திருக்கிறது. அதைத்தான் சரிப்படுத்தி நாம் அதிலிருந்து வெளிவர கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. அப்போ தொடர்ந்து வாசிக்கும் பொழுது அங்கே பாருங்க, ஆண்டவர் அப்ப நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிக்க தான் விரும்புகிறார். நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தாறாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறோம். ஆலயத்துக்கு வந்தா கூட அங்கேயும் உங்களுக்கு என்னதுதான்? ஆசீர்வாதம் தான். இங்கே ஆலயத்துக்கு வந்தாலே உங்களுக்கு ஆசீர்வாதம். ஆலயத்திலே தங்கி இருப்பதை விரும்ப வேண்டும், அது உங்களுக்கு ஆசீர்வாதம். இங்கே ஒரு ஸ்பெஷல் ஆசீர்வாதம் ஆண்டவர் வச்சிருக்கார். நம்ம உலகத்தில் புனித ஸ்தலத்துக்குள்ளே போன உடனே ஆசீர்வாதம் உண்டாகும்னு சொல்லி போகிற மாதிரி அந்த விதத்தில் அல்ல. நீங்கள் முயற்சி எடுத்து கர்த்தர் சமூகத்துக்கு வந்து கர்த்தரை ஆராதிப்பதற்கு ஒரு நேரம் ஒதுக்கி உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு வர்றீங்க பார்த்தீங்களா, அதுக்கு தான் ஆசீர்வாதம். எத்தனை பேர் நான் சொல்கிறது புரியுது? ஆமேன். அதுக்கு தான் அந்த ஆசீர்வாதம். கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறோம். நான் தொடர்ந்து இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். அப்ப ஆண்டவர் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாரு. நான் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிச்சிருக்கிறேனா? ஆசீர்வாதத்தினுடைய முதிர்ச்சி தான் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். நாம் எல்லாரும் பாக்கியவான்களாக இருக்கிறோமா? அந்த ஆசீர்வாதத்தை சரியாய் அனுபவிக்கிறோமா? இன்னும் நாம் இயேசுவே ஸ்தோத்திரம், ஆமேன், அல்லேலூயா இதை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோமா? இல்லை ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நீர் என்னை எப்படியெல்லாம் ஆசீர்வதிச்சிருக்கிறீர்னு மகிமையாக சாட்சியாக சொல்கிறோமா? நாம் அப்படி சொல்ல ஆரம்பிக்கவில்லை என்றால் நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டும் இன்னும் சாபத்தின் பாதையிலேயே நடந்து கொண்டிருக்கிறோம். நாம் அதில் நடப்பதற்கு அல்ல கர்த்தர் நம்மை அழைத்தது. ஆமேன். அதில் நடப்பதற்கு அல்ல கர்த்தர் நம்மை வேறு பிரித்தது. அதில் நடப்பதற்கு அல்ல ஆண்டவராகிய இயேசு தம்முடைய இரத்தத்தினால் நம்மை மீட்பது. அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நூற்றி பனிரெண்டாம் சங்கீதம் முத பத்து வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே ஆண்டவர் எவ்வளவு தெளிவாக நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும், நாம் அவருக்கு அவருடைய சமூகத்தில் இருக்கிறதினால் நாம் பயப்பட வேண்டியதில்லை, எவ்வளவு தைரியமாக இருக்கலாம் என்பதை குறித்து அவர் தெளிவாக சொல்லுகிறார். எல்லாரும் நூற்றி பனிரெண்டாம் சங்கீதத்தை நாம் எடுத்து எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிப்போம். எல்லாரும் எடுங்க. நூற்றி பனிரெண்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம்.
அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சந்ததி பூமி பலத்திருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். அவனுடைய நீதி என்றைக்கும் நிற்கும். செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன். இறங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். துர்ச்செய்தியை கேட்கிறதினாலே பயப்படான். அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். அவன் இருதயம் உறுதியாயிருக்கும். அவன் தன் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காணும் மட்டும் பயப்படாதிருப்பான். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான். அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். துன்மார்க்கன் அதை கண்டு மனமடிவாகி தன் பற்களை கடித்து கரைந்து போவான். துன்மார்க்கரின் ஆசை அழியும். நம்மை குறித்து துன்மார்க்கன் நினைச்சிக்கிற எல்லா ஆசையும் என்ன செய்வான்? அழிந்து. அந்த சங்கீதத்தை நீங்கள் வாசிக்கும் போது கர்த்தர் அவ்விதமாய் நம்மை என்ன செய்வாராம்? ஆசீர்வதிப்பார். அப்ப என்னை குறித்து ஆண்டவருடைய திட்டம் என்ன அப்படின்னா என்ன என்ன செய்வது? ஆசீர்வதிப்பது. அந்த ஆசீர்வதிப்பதற்காக அவர் மாறாதவராய் இருக்கிறார், மறவாதவராய் இருக்கிறார், எனக்கு வாக்கு பண்ணுகிறார், எனக்காக எல்லாவற்றையும் செய்கிறார். ஆனால் எனக்கு முன்பாக ஏன் ஆண்டவர் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்க வேண்டும்? ஏன் ஆண்டவர் அப்படி வைத்தார்? ஆபிரகாமுக்கு முன்பு சாபத்தை வைத்தாரா? வைக்கவில்லை. ஆபிரகாமுக்கு முன்பு என்னதான் வச்சாரு? ஆசீர்வாதத்தை தான் வைத்தார். நோவாவிடத்திலே சாபத்தை குறித்து சொன்னாரா? சொல்லவில்லை. ஆனால் ஆதாமுக்கு பாவத்தின் நிமித்தமாய் சாபம் உண்டாயிற்றா? உண்டாயிற்று. காயினுக்கு சாபம் உண்டாயிற்றா? உண்டாயிற்று. ஆனால் ஆண்டவர் ஏன் இப்பொழுது திரும்பவும் இஸ்ரவேல் ஜனத்தை எகிப்திலிருந்து கொண்டு வரும் பொழுது அவர் வாக்குத்தத்தங்களை அளித்துவிட்டு இப்போ அவர்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு முன்பாக நான் ஆசீர்வாதத்தையும் வைத்திருக்கிறேன், எதையும் வச்சிருக்கிறேன்? சாபத்தையும் வைத்திருக்கிறேன். ஏன் ஆண்டவர் சொல்ல வேண்டும்? காரணம் என்ன? ஆண்டவர் அப்படி சொல்வதற்கான காரணம் என்ன? உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம், நீங்கள் முதல் அதிகாரங்களை முதல் வசனங்களை நீங்கள் வாசிக்கும் போது ஆண்டவர் அதிலே சொல்லும் பொழுது ரொம்ப அழகாக அவர் சொல்லியிருப்பார், உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். உன்னை எப்படி வைப்பார்? மேன்மையாக வைப்பார். தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது, நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். நீ வருகையிலும் ஆசீர் ஆறாம் வசனம் பாருங்க, நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக என்ன செய்வார்களாம்?
இதெல்லாம் ஆசீர்வாதம். இதெல்லாம் என்னது? ஆசீர்வாதம். தொடர்ந்து எட்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை. அவர் அவரை அவரை சொல்லும்போது ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். ஆனால் திடீர்னு ஆண்டவர் உன் முன்னால் நான் எதை வச்சுருக்கேன்? ஆசீர்வாதத்தையும் வச்சுருக்கேன், சாபத்தையும் வச்சுருக்கேன். ஏன் ஏன் ஆண்டவர் அப்படி சொல்ல வேண்டும்? பதினைந்தாம் வசனம் வாசிங்க. அதிலே கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் நடக்க கவனமாக இருப்பதற்கு அவர் சத்தத்துக்கு செவி கொடாதே போவையாகில். இங்கே தான் சாபத்தினுடைய விளைவு ஆரம்பிக்குது. ஆண்டவர் சொல்லுகிறது, நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், ஆனால் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கலன்னா அங்கே என்ன வந்துருமா? சாபம் வந்துவிடும். அந்த சாபத்தினுடைய பட்டியல் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பதினாறாம் வசனத்திலிருந்து முழுமையாய் அந்த அதிகாரத்தினுடைய முடிவு மட்டும் சாபம் வரிசையாக சொல்லியிருக்குது. நீங்கள் வீட்டில் போய் அதை படித்து பாருங்கள். அந்த சாபத்தில் ஏதாவது உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சில இதெல்லாம் அதில் இருக்குது. அது இருந்துச்சுன்னா நம்மக்கிட்ட அதை கண்டினியூ பண்ண விடக்கூடாது. அப்போ இந்த சாபங்களை எல்லாம் முறிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த சாபங்கள், இதில் சொல்லப்பட்டிருக்கிற சாபங்கள் எனக்கு பலிக்குமா என்றால் கர்த்தர் அது பலிக்க வைக்க வேண்டாம் என்று விரும்புகிறார். இந்த சாபங்கள் எல்லாம் நமக்கு வர வேண்டாம் என்று விரும்புகிறார். ஆனால் எனக்கு முன்பாக எதையும் வச்சிருக்காரு? சாபத்தையும் வச்சிருக்கிறார். ஆனால் அவருடைய விருப்பம் என்ன? என்னை அவர் நினைத்திருக்கிறார். என்னை ஆசீர்வதிப்பதே யாருக்கு பிரியம்? கர்த்தருக்கு பிரியம். அப்ப என்னை ஆசீர்வதிப்பது அவருக்கு பிரியம். நான் அந்த ஆசீர்வாதத்தில் இருக்கிறேனா சாபத்தில் இருக்கிறேனா என்பதை இன்றைக்கு நான் முடிவு செய்யும் போது, அதை குறித்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, நான் அப்படி சாபத்தில் இருந்தேன் என்றால், சாபம் இருக்கிறதுனால் ஆசீர்வாதம் வராது என்றால் ஆண்டவரை விட சாபம் பெரியதா என்று கேட்கக்கூடாது. நம்முடைய தேவன் நீதி உள்ளவர். நம்முடைய தேவன் யாருங்க? நீதி உள்ளவர். அநீதியான ஒன்றை ஆசீர்வதிக்க மாட்டார். சாபம் உள்ளே வந்து விட்டால் அங்கே என்ன வந்துருச்சுன்னு அர்த்தம்? அநீதி வந்து விட்டது. அநீதி என்றால் பாவம் சேர்ந்தது, பாவத்தினுடைய விளைவு, பாவத்தினுடைய செயல்கள், இதெல்லாம் அநீதியாக இருக்கிறது. கர்த்தர் அநீதியான இடத்தில் ஆசீர்வதிக்க முடியாது. அவர் நீதியாய் இருக்கிற இடத்தில் ஆசீர்வதிப்பார். ஆகையினால தான் நீங்கள் கவனித்து பாருங்கள், இந்த சாபத்தினுடைய விளைவின் முடிவு எங்கே நிற்கி தெரியுமா? நியாய தீர்ப்பில் நிற்கி. யாரெல்லாம் நியாயம் தீர்க்கப்படுவார்கள்? யாரெல்லாம் நியாயம் தீர்க்கப்படுவாங்க? யாரெல்லாம் நியாயம் தீர்க்கப்படுவார்கள் என்றால், கர்த்தருக்கு அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காத அத்தனை பேருக்கும் என்ன உண்டு? நியாய தீர்ப்பு உண்டு. நியாய தீர்ப்பினுடைய விளைவு என்ன? அதுதான் அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே அவர்கள் என்ன செய்வார்கள்? நரகத்துக்கு பங்கடைவார்கள். அது சாபத்தின் வெளிப்பாடு. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதின் வெளிப்பாடு என்ன? நீங்கள் பரலோக ராஜ்யத்தை அடைவது, நித்திய ஜீவனை அடைவது, அது ஆசீர்வாதம். அப்ப நீங்களும் நானும் இப்பொழுது அதை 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 போய் அடைவதற்கு என் முன்னால் அதை வச்சுட்டு ஆண்டவர் சொல்றாரு, ஓன் சாய்ஸ். பரலோகத்துக்கு போகிற வழி இடுக்கமான வழி, கேட்டுக்கு போகிற வழி எப்படி இருக்கான்? கேடான காரியத்துக்கு போகிற வழி விசாலமான வழி. ரெண்டையுமே நம்ம முன்னால் வச்சிருக்கிறார். உனக்கு எது வேணுமோ போ. நம்முடைய தேவன் கட்டாயப்படுத்துகிற தேவன் அல்ல. நம்முடைய ஆண்டவர் யாரு கிடையாது? கட்டாயப்படுத்துகிற தேவன் அல்ல. ரெண்டையுமே நம்ம முன்னால் வச்சிருக்கார். இதில் ரெண்டில் எது வேணும் உனக்கு? சில நேரம் நம்மள்கிட்ட இப்படி ஏதாவது சாய்ஸ் கொடுத்து ரெண்டு பொருளை கொடுத்து, இதில் ரெண்டில் எது வேணும்? ஒரு பக்கம் நல்ல சாக்லேட்டு, ஒரு பக்கம் ஐஸ்கிரீம், ரெண்டையும் வச்சு எது வேணும்னு கேட்டால் என்ன சொல்கிறது? சில பேரை கேட்டால் ரெண்டையுமே வேணும், ரெண்டுமே வேணும், ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னு சொல்கிறது இல்லை. ஏன்னா சாக்லேட்டும் பிடிக்கும், ஐஸ்கிரீமும் பிடிக்கும். இன்றைக்கி நிறைய நேரம் ஆசீர்வாதமும் சாபமும் அப்படி தான் நிற்கிது நிறையா பேருக்கு. ரெண்டும் இருக்கட்டும், இதில் கொஞ்சம் போய்க்குவோம், அதில் கொஞ்சம் போய்க்குவோம். அல்ல, அப்படி போக முடியாது. ஏதாவது ஒன்றில் தான் இருக்கணும், ஏதாவது ஒன்றில் தான் இருக்கணும். சாப்பிட்ற ரெண்டுலையும் வச்சுக்காங்க, ஐஸ்கிரீமும் சாக்லேட்டையும் சேர்த்து சாப்பிட்டுக்காங்க. அது உதாரணத்துக்கு சொன்னது. ஆனால் சாபத்தையும் ஆசீர்வாதத்தையும் சேர்த்து வைக்க முடியாது. அப்போ என்னை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார், ஆனால் நான் எதை நோக்கி செல்லுகிறேன்? இஸ்ரவேல் ஜனத்தை ஆசீர்வதிக்கும்படிக்கு அவர்களை அங்கிருந்து கொண்டு வருகிறார். அப்போ எனக்கு எதிராக சத்துருக்கள் எத்தனை இருந்தாலும் அத்தனை சத்துருக்களையும் முறியடித்து என்னை எதற்கு நேராக கொண்டு போய்கிட்டே இருக்கிறாரு? கானானுக்கு நேராக கொண்டு போய்கிட்டே இருக்கிறார். கானானை போய் அடைவதற்கு நான் செல்ல ஆரம்பிக்கும் பொழுது வனாந்தரத்தின் வழியாய் கொண்டு போனதினால் நாற்பது வருஷம் என்று இருந்தாலும் அந்த நாற்பது வருஷத்தில் இவர்கள் கர்த்தரை என்ன செய்தாங்களாம்? பரீட்சை பார்த்தார்கள், முறுமுறுத்தார்கள், சோதித்தார்கள். ஆகினால தான் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்களும் அவர்களைப் போல என்ன செய்யாதிருங்கள், சோதியாதிருங்கள், நீங்களும் அவர்களைப் போல கர்த்தரை பரீட்சை பார்த்தாருங்கள் என்று கொரிந்து சபைக்கு அங்கே பவுல் எழுதும் பொழுது தெளிவாக எழுதுகிறார். நீங்களும் அவங்கள மாதிரி செய்யாதீங்க. இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு சொல்லுகிற காரியம், நம்முடைய செயல் சாபத்தை கொண்டு வருகிறதா ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதா? அப்ப ஆண்டவருடைய விருப்பம் என்ன? நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். அப்ப தேவ ஆசீர்வாதத்தை நாம் என்ன செய்கிறோம்? தடுக்கவில்லை, தாமதப்படுத்துகிறோம். எப்படி தாமதப்படுத்துகிறோமா? சாபத்துக்குள் இருந்து தாமதப்படுத்துகிறோம். ஆனால் அவர் என்ன செய்ய விரும்புகிறார்? என் சாபத்தை எல்லாம் முறிக்க விரும்புகிறார்.
ஆண்டவராகிய இயேசு என்ன செய்ய விரும்புகிறார்? என்னுடைய சாபத்தை எல்லாம், என்னுடைய சாபத்தின் கட்டுகள் எல்லாவற்றையும் அவர் முறிக்க விரும்புகிறார். ஆனால் ஒரு முறை முறிப்பார், உடனே நம்ம போய் அங்கே உட்காந்துக்குவோம். திரும்ப கூட்டிகிட்டு வந்து முறிப்பார், கொண்டு போய் உட்காந்துக்குவோம். இதைத்தான் ஆண்டவர் நம்மை விட்டு விலக்கும்படி சொல்லுகிறார். அப்போ தான் அங்கே நீங்கள் வாசிங்க, நீங்கள் வாசிக்கும்போது மூன்று விதமாய் நமக்கு சாபம் உண்டாகிறது. மூன்று விதத்தில் சாபம் வருகிறது. நான் அதை என்ன விதம் என்பதை ரொம்ப அதிகமாய் விளக்குவதற்கு நேரம் இல்லாவிட்டாலும் சுருக்கமாய் விளங்கப்படுத்தும்படி நான் விரும்புகிறேன். வருகிற நாட்களே ரொம்ப அதிகமாய் தியானிக்க வேண்டும் இவைகளை. யோசுவாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம், யோசுவா ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் பாருங்க. எழுந்திரு. ம் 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 ஆ
மட்டும் நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு
ம் சாபத்தீடானது உங்களுக்குள்ள இருக்கிற வரைக்கும், இன்னும் போய் எங்கே சேரல, கானானுக்குள்ளே போகலை, பக்கத்தில் போயாச்சு, ஆனால் இன்னும் கிடைக்கல. அங்கே கிடைக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா ஏன் நாற்பது வருஷம் ஆச்சுன்னு இப்போ உங்களுக்கு புரியுதா? ஆக்சுவலாக இதே ஊருக்கு தான் யாக்கோபு அவன் சகோதரர்கள் மாட்டு வண்டி போட்டு ஷர்ட்னு வந்து சாப்பாடை வாங்கிட்டு வேகமாக போயிருக்காங்க. இதே ஊருக்கு தான், இதே எகிப்துக்கு தான் அவங்க இருந்த கானான் அந்த சைடில் இருந்து அந்த பகுதியிலிருந்து வந்துட்டு போயிருக்கான். ஆனால் இதே ஊருக்கு இப்போ திரும்பி எவ்வளோ தூரம் போகிறாங்க? நாற்பது வருஷமாக போகிறாங்க. ஏன்? காரணம் என்ன? சாபம் அவர்களை அடைய விடாமல். இந்த சாபம் நிறைய பேரை க்ளோஸ் பண்ணிருச்சு. நிறைய நேரம் நம்ம சாபம்னா உலகம் சொல்கிற சாபத்தை மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆசீர்வாதத்தை அடைய முடியாமல் இருப்பதே என்னதுதான்? சாபம்தான். ஆசீர்வாதத்தை நான் அடைய முடியவில்லை, சரியான வயதில் சரியான விதத்தில் சரியானவற்றை நான் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் சாபத்தின் சாயல் அங்கே வந்திருக்கிறது, நான் முறிக்க வேண்டும். எனக்கு ஏற்பட்டிருக்கிற சில காரியங்களை நான் அது என்ன என்று கன கவனித்து பார்த்து, ஏன் நான் இத்தனை முயற்சித்தும், எனக்கு அறிவு இருக்கிறது, ஞானம் இருக்கிறது, புத்தி இருக்கிறது, செயல் நன்றாக இருக்கிறது, நான் செய்கிறது நன்றாக இருக்கிறது, என்னுடைய ஞானம் நன்றாக இருக்கிறது, நான் செய்ய தெரிந்திருக்கிறேன், நான் என்ன செய்ய போகிறேன் என்பது தெளிவாக இருக்கிறேன். ஆனால் என்ன இல்லை? ஆசீர்வாதம் இல்லை. எல்லாம் தெளிவாக இருக்கு, ஆசீர்வாதம் இல்லை. அப்படி என்றால் சாபத்தின் சாயல் அங்கே இருக்குது. நான் எவ்வளோ சம்பாதித்தாலும் அது எங்கே எப்படி போகுதுன்னே தெரியல, அழிந்து கொண்டே இருக்கிறது. அங்கே எங்கே ஒன்று இருக்குது. அது என்னங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா தேவ ஆசீர்வாதம் எப்பொழுதும் நிற்கும். ஆமேன். அப்ப கர்த்தர் எப்படி ஆசீர்வதிக்கிறவர் என்றால், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சாபம் தடுக்காது. ஆனால் சாபம் இருக்கிற இடத்தில் கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டார். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? சாபம் கர்த்தரை தடுக்க முடியாது, ஆனால் சபிக்கப்பட்ட ஒருவனை கர்த்தரால் என்ன செய்ய முடியாது? ஆசீர்வதிக்க மாட்டார். அவன் சாபத்தை விட்டு வெளியே வர வேண்டும்.
சாபத்திலிருந்து மீள வேண்டும். இப்பொழுது நீங்களும் நானும் சாபத்திலிருந்து மீண்டிருந்தால் தான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். அதை மீள்வதற்கான வாசலை வைத்திருக்கிறார், வழியை வைத்திருக்கிறார், திட்டத்தை வைத்திருக்கிறார், செயல்படுத்தி இருக்கிறார். நம்ம அதை சரியா செஞ்சிருக்கிறோமா, செய்கிறோமா? நீங்களும் நானும். அப்ப சாபத்தீடானது என் வீட்டுக்குள்ள இருந்தால், என் செயலில் இருந்தால், அங்கே கவனிங்க, பத்தாம் வசனத்திலிருந்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எழுந்திரு, நீ இப்படி முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன? யோசுவா போய் சொல்லுதார், என்ன ஆண்டவரே கூட்டிகிட்டு வந்து இந்தா அந்தா அந்தா அந்தான்னு சொல்லி எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. இந்தா போயிடுவோம் அந்தா போயிடுவோம். நம்ம ஊரில் சில நேரம் யார்ட்டையாவது அட்ரஸ் கேட்டால் இந்த பக்கத்தில் இப்படி இப்படி போய் அப்படி போங்க அப்படிம்பாங்க. அதுவே ஒரு கிலோமீட்டர் இருக்கும். பக்கத்துலையா இப்படி போய் அப்படி போங்க அப்படின்னு. அது மாதிரி இப்போ எங்கே வந்தாச்சு? எல்லாரும் கானானுக்கு போகிற கிளம்பு, ஆ கிளம்பியாச்சு, ஆ ரைட், எல்லோரும் போயிடுவோமா? போயிடுவோம். அப்போ பேசியிருப்பாங்க கண்டிப்பாக, எல்லாருக்கும் அவங்களுக்குள்ளே பேசியிருப்பாங்க, எவ்வளோ நாள் ஆகும்? சும்மா நாற்பது நாளில் போயிடலாம். ஓ அப்படியா, அப்படின்னா வேகமாக கிளம்பிடுவோன்னு எல்லாம் வேகமாக கிளம்பியிருக்காங்க. அப்போது அன்னைக்கு நைட்டு சாப்பாடு நாற்பது நாற்பது நாளில் போனோம்னா கொஞ்சம் ஒரு பத்து நாளைக்கு சாப்பாடு எடுத்துக்குவோம்னு சொல்லி எகிப்தில் இருக்க வேண்டிய மாவுலாம் வாங்கி எல்லாம் செட் பண்ணி எடுத்தால் இங்கே திடீர்னு கிளம்புன வேகத்துக்கு பார்த்தா டைரக்ஷன் மாறி போகுது. ஆனால் அவர் காரணமாக தான் சொல்கிறாரு, இங்கிட்டு போனால் சண்டை கிண்டை வரும், இவ்வளோ நாள் ரொம்ப மனம் நொந்து போயிருக்காங்க. நமக்கு ஆண்டவர் எவ்வளோ நல்லது செஞ்சாலும் நமக்கு அது தெரியாது. நம்ம எவ்வளவு சபையிலேருந்து நல்லது பேசினாலும் அது தெரியாது. சில நேரம் ஏன் அப்படி தெரியாதுன்னா, உலகத்தில் எங்கேயுமே சாபத்தை பற்றி பேசுவாங்களா பாருங்கள், பேச மாட்டாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் பாவத்தை பற்றி பேசுவாங்களா பாருங்கள், பேச மாட்டாங்க. சபையில் மட்டும் பேசினோன்னே என்ன எண்ணம் வரும் தெரியுமா? ஆறு நாள் ஊரெல்லாம் சுற்றி அலைஞ்சு திரிஞ்சு வந்தா இங்கே வந்தவொடனே இவர் எதை பற்றி பேசிகிட்டு இருக்காரு? பாவத்தை பற்றி பேசுகிறாரு, சாபத்தை பற்றி பேசுகிறாரு. ஆறு நாள் தான் நாங்கள் கண்ட வார்த்தையும் கேட்டுட்டு வந்தா இங்கே வந்து இவரும் இப்படி பேசுனா என்ன அர்த்தம் அப்படிங்கிற எண்ணம் தான் வருதே ஒழிய, என் வாழ்க்கையில் இருக்க சாபத்தெல்லாம் நீக்கிட்டா நான் வெளியவும் தப்பாக பேச்சு கேட்க வேண்டாமே, நல்லா இருக்கலாமே, நித்திய நித்திய காலமாக நல்லா, அந்த எண்ணம் வரல நமக்கு. நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் ஏன் அப்படி வருதுன்னா நமக்கு விருப்பம் இல்லை. எதை பற்றி பேச? கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பற்றி பேச, கர்த்தரோடு இருக்கிற ஐக்கியத்தை பற்றி பேச, கர்த்தர் நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டத்தை குறித்து அறிய நமக்கு விருப்பம் வரவில்லை. ஆனால் என்ன சொல்லுகிறோம்? இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால தான் சொல்கிறாரு, நான் ரெண்டையும் உன் முன்னால் வச்சிடுறேன், உனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது தானே பேசுகிறது, right, okay, choose your choice. என்ன ஆண்டவரே, ஆசீர்வாதத்தையும் வச்சுருக்கேன், சாபத்தையும் வச்சுருக்கேன்.